மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கனடியன் விசா தொடர்பான வீடியோ தான் சொல்ல போகிறேன். அதாவது கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடாவில் வந்து உங்களுக்கான விசாவை நீங்கள் எப்படி ப்ராசஸ் பண்ணிக்கொள்றது, அதே மாதிரி வந்து கனடாவுக்குள்ளே வந்து அகதி அந்தஸ்து கோரி போவைக்க வந்து அது தொடர்பான விடயங்கள் என்னென்ன இருக்குது, இவை தொடர்பான விளக்கங்களை நாங்கள் இங்கே பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடாவில் வந்து கடந்த இந்த மாதம் ஆரம்ப காலத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்குது. இதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட மாற்றங்கள், புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு, புதிய விசா ப்ராசஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். இதன் அடிப்படையில் கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடாவுக்குள்ள நீங்கள் என்ட்ராகிறீங்கன்னு சொன்னால், கனடாவுக்குள்ள நீங்கள் விசிட் பண்ணிக்க வந்து பல்வேறுபட்ட சட்ட திட்டங்கள்ல சில சில மாற்றங்கள் வந்திருக்கு என்று சொல்லப்படுது. விசா ப்ராசஸும் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலிருந்து நீங்கள் கனடாவுக்குள்ள விசிட் பண்ண போறீங்க, கனடாவுக்குள்ள போக போறீங்கன்னு சொன்னால் முதலாவதாக உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் கனடாவில் என்னென்ன ப்ராசஸ், நீங்கள் கனடாக்குள்ள என்ட்ரு ஆனதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ப்ராசஸ் என்னன்றதை மிக மிக முக்கியமாக விளங்கிக் கொள்ளணும். பெரும்பாலான ஆட்களை பொறுத்த வரைக்கும் கனடாவுக்கு போகணுன்றதுக்காக ஏஜென்சி காசை கட்டி இப்போ நார்மலாக களவாகவோ அல்லது வந்து வேறொரு வழியிலையும் அகதி அந்தஸ்து ரிவ்யூஷன் சொல்லுவோம், இந்த அகதி அந்தஸ்தை பெற்றுக்கொள்றதுக்காக கனடாக்குள்ளே என்டர் ஆகணும். ஸோ கனடாக்குள்ளே என்டர் ஆனதுக்கு பிறகு அங்கே என்னென்ன செய்யணும், எப்படி அந்த அகதி அந்தஸ்துக்கு அப்ளை பண்ணணும், அங்கே லோயர்ஸுக்கு எப்படி லோயர்ஸோட கதைக்கணும், லோயர்ஸுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொண்டு போகணும், இதெல்லாமே வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது கனடாவுக்குள்ளே என்டர் ஆகிற ஆட்களுக்கு. ஸோ நீங்கள் கனடாவுக்குள்ளே பொறுத்த வரைக்கும் கனடாவுக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகணும்னு சொன்னால் உங்களுக்கு கொண்டு வந்து நீங்கள் லீகல் மெத்தடில் நீங்கள் என்டர் ஆகலாம். லீகல் மெத்தட்னு சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஸ்பான்சர்ஸ் விசா நீங்கள் கனடாவிலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். கனடாவில் இருக்கிற உங்களோட உறவுகள் அல்லது ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் ஏதாவது விசிட் பண்ணணுன்றதுக்கான விசிட் விசாவை நீங்கள் கனடாவில் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த விசிட் விசாவின் மூலம் உங்களுக்கு என்ன சொல்லலாம், நீங்கள் கனடாவுக்கு உள்ள என்டர் ஆகலாம். ஆகவே இது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த விசா பெற்றுக்கொள்றதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கனடாவினுடைய கனடியன் இமிக்ரேஷனுக்கான வெப்சைட்லேயே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கிறோம் எப்படியான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன செஞ்சு கொள்ளணும்னு சொல்லி. ஸோ நீங்கள் அந்த கனடியன் இமிக்ரேஷன் வெப்சைட்டுக்குள்ள விசிட் பண்ணிக்க உங்களுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபுல் எக்ஸ்பிளனேஷனும் அங்கே இருக்குது. ஸோ இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இலகுவாக நீங்கள் விசிட் விசா போட்டுக்கொள்ளலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஸ்கில் விசா. ஸ்கில் விசான்னு சொல்லுங்க, நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்க ஒரு ஆளாக இருக்கீங்க, உங்களுக்கான அக்கௌண்டாக இருக்கலாம், லோயர்ஸாக இருக்கலாம், அல்லது டாக்டர்ஸ், இதே மாதிரி வந்து நர்சிங் பார்ட்ல இருந்து நர்சிங் பார்ட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது இப்போ கனடாவில். அதே மாதிரி வந்து ஏனைய ப்ரொஃபஷனல் செக்டர் ஹெச்ஆருக்குள்ளே இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஏனைய ப்ரொஃபஷனல் டீச்சிங், இவ்வளோ ஏனைய ப்ரொஃபஷனல் செக்டருக்கு வந்து கனடாவில் வந்து ப்ரொஃபஷனல் விசா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ப்ரொஃபஷனல் விசா நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு IELTS நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ IELTS பொறுத்த வரைக்கும் 6க்கு மேலே, அதாவது 6.0க்கு மேலே உங்களோட பாயிண்ட்ஸ் இருக்கு, அது உங்களுக்கு மிக மிக பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் இந்த கனடாக்குள்ளே என்ட்ரு ஆகுது. கனடாவில் பொறுத்தவரை IELTS இருக்கே, இங்கிலீஷ் குவாலிஃபிகேஷன், இந்த இன்டர்நேஷனல் இங்கிலீஷ் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் நீங்கள் இலகுவாக கனடாக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கான இலகுவான வழிவகைகள் அங்கே இருக்குது. இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த கனடியன் ஸ்கில் விசாக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் investment visa. So investment visa பொறுத்த வரைக்கும் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதுக்கான கனடியன் இன்வெஸ்ட் பண்றதுக்கான உங்களுக்கான பிளான், அது உங்களோட ப்ரொபோசல் உங்கள்கிட்ட இருக்கணும். அதே மாதிரி வந்து அதற்கான ஃபண்ட் எப்படி நீங்கள் எடுத்தீங்க, உங்களுக்கு ஃபண்டுக்கான லீகலாக உங்களோட ஃபண்ட் அரேஞ்ச் பண்ணதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் கூட இருக்கும்னு சொன்னால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் விசா இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் விசாவை நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மாதங்களுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் விசா நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து நான் இந்த ப்ரொஃபஷனல் விசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாதங்கள்ல இருந்து 9 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு ப்ரொஃபஷனல் விசாவும் ஏஜென்ட்ஸ் மூலமாகவோ அல்லது நீங்கள் டிரெக்டாகவே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இந்த கனடியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் மிக முக்கியமான விடயம் சொல்லணும். இந்த விசா மிகுதி விசா சொல்றதுக்கு முதல் கனடியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன், அதாவது பிஆர்னு சொல்லுவோம், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் சொல்லுவோம். இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து ப்ராசஸ் பண்றதுல ஒரு டிலே இருக்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து கனடாவுடைய அந்த இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே வர அந்த ஐஆர்சி சொல்லுவோம், ஐஆர்சிசி பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக அதிகளவான டாக்குமெண்ட்ஸ், அதிகளவான ரிக்குவயர்மெண்ட்ஸ், அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வரதால தான் இந்த டிலே ஒன்று இருக்கு. அவை கனடியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்திற்குள்ள 2025ஆம் ஆண்டுக்குள்ள பெண்டிங்ல இருக்கிற எல்லா அப்ளிகேஷனுக்கான டீட்டெயில்ஸும் எல்லா அப்ளிகேஷன் ஒர்க்குமே செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சிருக்கிறோம், கோல் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கோலின் அடிப்படையில் அவங்களோட ஒர்க் வந்து மிக குயிக்காக மிக வேகமாக போய்கொண்டிருக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் கனடாவுக்குள்ள நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன் போடைக்கு கொஞ்சம் டிலே, அதாவது 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிலே ஆகும். முதல்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ரிவ்யூஸ் அகதி அந்தஸ்து எடுத்து வாரீங்க, அதுக்கான அப்ளிகேஷன் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அந்த அப்ளிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இலகுவாக வித்தின் ஒரு 1 மந்த்துக்குள்ள ஒரு 2 to 3 வீக்ஸுக்குள்ளேயே உங்களுக்கான ரிப்ளை கிடைச்சிடும். ஆனால் இப்போ வந்து அது 3 months 4 months ஆகுது. இதற்கான காரணம் வந்து அதிக அளவான அப்ளிகேஷன் அங்கே கனடாக்குள்ளே வரதான் மிக முக்கியமான காரணம். ஸோ இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு விசிட் விசாக்குள்ளே போகலாம், அல்லது உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பிஆருக்கு நீங்கள் டிரெக்டாக பிஆர் அப்ளை பண்ணி போகலாம். இல்லை நீங்கள் ஒர்க் குவாலிஃபிகேஷன் ஒரு ஒர்க் ஒன்று எடுத்து அங்கேருந்து ஒர்க் ஸ்பான்சர்ஸ் விசாவில் நீங்கள் போகலாம். கம்பெனியால் உங்களோட குவாலிஃபிகேஷனில் முழுக்க ஓகே ஆகிட்டு கம்பெனியாலே நீங்கள் இந்த ஒர்க்குக்குள்ளே போகக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் இருக்கும். இதுவும் கனடாவில் மிக முக்கியமான ஒரு விசா ப்ராசஸாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் விட வந்து இப்போ எங்கிற இலங்கை மற்றும் இந்திய நாடுகளை இந்தியாவை பொறுத்த வரைக்கும், முக்கியமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி இந்தியாவையும் பொறுத்த வரைக்கும் அகதி அந்தஸ்து கோரி கனடாக்குள்ள விசிட் பண்றாக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குது. மிக முக்கியமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில கடந்த யுத்த காலத்திலே இருக்கலாம், யுத்தத்துக்கு பின்னரான பல்வேறுபட்ட பொருளாதார மற்றும் அரசியல் காரணிகளாக வந்து அதிகமானவர்கள் கனடாவுக்கு அகதி அந்தஸ்து கோரி போயிருக்கணும். இந்த கனடியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இந்த ஸ்ரீலங்கால இருந்து இலங்கையில இருந்து அகதி அந்தஸ்து கேட்டு போறாக்களுக்கு வந்து அதிக அளவான முக்கியத்துவம் வழங்கின, முக்கியமாக தமிழ் மக்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் வழங்கின. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 2 நாட்களுக்கு முன்னுக்கு வந்து கனடாவில் வந்து இன அழிப்புக்கான நினைவு சின்னமும் ஸ்தாபிக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டிருந்தது. தமிழின அழிப்புக்கான ஸ்தாபகம் நினைவு சின்னம், அந்த நினைவு சின்னம் அங்க உருவாக்கப்பட்டிருந்தது. ஆகவே அதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கு. கனடியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப ஆட்சியில் இருக்க இந்த லிபரல் கட்சியை பொறுத்தவரை லிபரல் கட்சியினுடைய அதிகளவான ஓட்ஸ் வந்து வாரது வந்து இந்த புலம்பெயர்ந்து வந்திருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும். ஆகவே புலம்பெயர்ந்து வந்திருக்கிற மக்களிலும் ஸ்ரீலங்கன் இலங்கையிலிருந்து போயிருக்கிற தமிழ் மக்களுக்கு வந்து அதிகளவான முக்கியத்துவம் வழங்கப்படுது இந்த லிபரல் கட்சியினுடைய ஆட்சியில. ஆக இந்த லிபரல் கட்சியுடைய ஆட்சியின் அடிப்படையில இப்ப இலங்கையில் இருக்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், இன பிரச்சனையாக இருக்கலாம், இனப்பிரச்சனைக்கு பின்னரான அரசியல் மாற்றங்களாக இருந்தாலும் அந்த அரசியல் மாற்றம் இடம்பெற்ற, அதாவது என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த அரசியல் மாற்றத்தின் மூலம் இந்த கனடியன் கவர்மெண்ட் வந்து இந்த விசா ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடந்த காலங்கள் இப்ப கரண்ட்ல இருக்கிற இப்ப இருக்கிற அரசியல் பொருளாதார மாற்றத்தின் அடிப்படையில் கனடியன் கவர்மெண்ட் என்ன செய்றாங்கன்னு சொன்னா மீண்டும் வந்து இந்த அகதி அந்தஸ்து கோர்றாக்களுக்கு வந்து அகதி அந்தஸ்து வழங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இப்ப இருக்குது. ஆகவே நீங்க கூட கனடாவுக்குள்ள நீங்கள் அகதி அந்தஸ்து கோரி போறீங்கன்னு சொன்னா மிக முக்கியமா நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயங்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதலாவது விடயம் தான், நீங்கள் இலங்கையிலிருந்து போறீங்கன்னா முதலாவது கவனிச்சு கொள்ளுங்க, இலங்கையிலிருந்து போக வைக்கும் உங்களுக்கு தெரிய வேண்டிய விடயங்கள். முதலாவது நீங்க அங்கே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்க கொண்டு போகணும், இது மிக முக்கியமான டாக்குமெண்ட். நீங்கள் கனடாவுக்குள்ள போய் இறங்கிட்டு அங்கே இருந்து கொண்டு இங்க இருக்கிறார்கள் டாக்குமெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விடயம். அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்புறம் இங்க இருந்து கனடாவுக்கு கொண்டு போறது, கனடால இருந்து இங்க கொண்டு வரதெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். ஆகவே எந்தெந்த வகையான டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவையோ அது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு போறதுதான் பெஸ்ட் ஐடியாவா இருக்கும். இரண்டாவது வந்து ஃபண்ட். கனடாவுக்குள்ள போறதுக்கு வந்து உதாரணமாக இங்க ஏஜென்சில எவ்வளவு கேட்கணும், நீங்க பே பண்ணி போவைக்க எவ்வளவு பே பண்ணி போறீங்களோ அதை விட அதிகளவான தொகை வந்து உங்களுக்கு என்ன செய்யணும், அங்கே கனடால இருக்கிற லோயர்ஸுக்கு நீங்க பே பண்ணணும். ஏன்டா நீங்க கனடாவுக்குள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா நீங்க முதலாவது உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸா கனடியன் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் நீங்க சப்மிட் பண்ணணும். அதுக்கு பிறகு குடியகல்வு திணைக்களத்துக்கு சப்மிட் பண்ணணும். இதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கான லோயர்ஸுக்கான ஃபீஸ் பே பண்ணணும். ஒவ்வொரு ஹியரிங் வரைக்கும் ஒவ்வொரு தடவை உங்களோட லோயர்ஸ் வரும்போது நீங்க அதுக்கான பேமெண்ட் பே பண்ண வேண்டி இருக்கு. ஆக இதுக்கான சந்தர்ப்பம் உங்களோட ஃபண்ட் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க கனடால போய் இருக்கிறதுக்கான இந்த ஃபண்ட் உதவி தேவை. நீங்க உங்களோட அப்ளிகேஷன் நீங்க கனடால அகதி அந்தஸ்து போட்டு அகதி அந்தஸ்து கிடைக்கும் வரைக்கும் உங்களுக்கு தேவையான ஃபண்டை நீங்க ரெடி பண்ணிக்கணும். காசை நீங்க ரெடி பண்ண வேண்டிய மிக முக்கியமான பணம் கட்டணம் அங்கே தேவைப்படும். ஏன்னா நீங்க அகதி அந்தஸ்து உங்களுக்கு கனடிய அரசாங்கம் உங்களை அகதியாக ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் அன்றைய திகதியில இருந்து உங்களுக்கு வந்து கனடியன் கவர்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கான அன்றாட தேவைக்கான ஃபண்ட் உதவிகள் செய்யும். இந்த ஃபண்ட் உதவிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களோட ஷெல்டர், அதாவது நீங்க அங்கே தங்குறதுக்கான இடம், வதிவிடத்துக்கான காசு வழங்கப்படும், வீடுக்கான காசு வழங்கப்படும், ரெண்ட் காசு வழங்கப்படும். இது இல்லாம உங்களுக்கான உணவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு முடியுது, சாப்பாட்டுக்கு காசு முடியுதோ அந்த சாப்பாட்டுக்கான காசு உங்களுக்கு வழங்கப்படும். இது இல்லாமல் உங்களுக்கான நாளாந்த செலவுகளுக்கென மேலதிகமாக உங்களுக்கு சோப்ஸ் இதுகளுக்கான மேலதிகமான செலவுகளுக்கான காசு வழங்கப்படும். சில நேரங்கள் வந்து உங்களுக்கான உணவுப் பொருட்கள், அதாவது உலர் உணவுப் பொருட்கள், இந்த ட்ரை ஃபுட்ஸ் அதுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வழங்கிவிடும். ஸோ இது மிக முக்கியமாக இருக்கும். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க அகதி அந்தஸ்து எடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கான ஒர்க் பெர்மிட், அதாவது சாரி, இதுக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெம்பரரி அவுட் சைடு, அதாவது டெம்பரரியா வந்து நீங்க கனடாவுக்குள்ள குறிப்பிட்ட சில பிராந்தியங்களுக்குள்ள விசிட் பண்றதுக்கான ட்ராவல் ஃபார்மேட் ஒன்று வழங்க வேணும். டெம்பரரி ட்ராவல் ஃபார்மேட் ஒன்று கிடைக்கும். ஸோ இந்த டெம்பரரி ட்ராவல் ஃபார்மேட் கிடைச்சதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட கேஸை மூவ் பண்ணி கொண்டு போவேக்க உங்களுக்கு அடுத்ததாக கிடைக்க போகிற மிக முக்கியமான விடயம் தான் உங்களுக்கான ஒர்க் பர்மிட். ஸோ இந்த ஒர்க் பர்மிட் கிடைச்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் கனடாவில் வந்து 5 வருடங்களுக்கு நார்மலாக இருக்கலாம். ஸோ ஒர்க் பர்மிட் உங்களுக்கு கிடைச்சிட்டுன்னு சொன்னால் கிடைக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேலைக்கு போகலாம். வேலைக்கு போக வரைக்கும் உங்களுக்கு வந்து இப்போ சாதாரணமான வேலைகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணத்தியாலத்துக்கு 17 கனடியன் டாலர்ஸ் உங்களுக்கு வழங்கப்படுது. நார்மலாக லீகல் அடிப்படை சட்ட ரீதியாக. இதில் உங்கள் டேக்ஸ் எல்லாம் பிடிப்பினும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க் பர்மிட் வச்சுக்கொண்டு நீங்கள் ஒர்க் போகலாம். அதுக்கு பிறகு உங்கள் ஒர்க்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே இருக்கும் லீகலாக. இதுதான் அந்த கனடியன் நீங்கள் கனடாவுக்கு வேலைக்கு அப்ளை பண்ணிக்க பாருங்க. உங்களுக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு கனடாக்குள்ள வேலை செய்யறதுக்கான லீகல் அப்ரூவல் இருக்கான்னு சொல்லி இந்த அப்ரூவல் லெட்டரை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே பெரிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு உங்களோட லைஃப் நார்மலாக சேஞ்ச் ஆகிடும். இதுக்கு பிறகு உங்களோட கேஸை நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போறீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு 5 வருஷத்துக்கான விசா. இந்த 5 வருஷம் விசா முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணுவீங்க. ஸோ பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கிரீன் கார்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் கனடியன் சிட்டிசனாக அப்ரூவ் பண்ணப்படும். ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் கனடியன் சிட்டிசனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பல்வேறுபட்ட வழிவகைகள்ல பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்யூஜ் வழிவகை வந்து மிக முக்கியமான ஒரு வழிவகை இருக்குது. இலங்கையில் இருக்கிற ஆட்களை பொறுத்த வரைக்கும் அதிகளவான ஆட்கள் தெரிந்து இருக்கிற மெத்தடாக வந்து இந்த மெத்தட் தான் இருக்குது. அது இருக்கிற சுச்சுவேஷன் மற்ற வந்து பல்வேறுபட்ட காரணங்கள். நான் இந்த அகதி அந்தஸ்துக்குள்ள போறதை வந்து நான் அதிகளவாக ரெஃபர் பண்ணல. இருந்தாலும் இவ்வாறான சுச்சுவேஷன் இருக்கு. இதுல மிக முக்கியமா நீங்க அகதி அந்தஸ்துல எடுத்து போனீங்கன்னு சொன்னா நீங்க மீள ஸ்ரீலங்காக்குள்ள வர முடியாது. அவர் ஸ்ரீலங்காக்குள்ள நீங்க வரணும்னு சொன்னா நீங்க கனடியன் சிட்டிசன்ஷிப் உங்களுக்கு எடுத்து கனடியன் பாஸ்போர்ட் கிடைக்கும் வரைக்கும் நீங்க ஸ்ரீலங்காக்குள்ள வர முடியாதுன்றதை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட உறவுகளுக்கு எது நடந்தா கூட எந்த விதமான ஒரு விளைவுகள் ஏற்பட்டாலும் நீங்க ஸ்ரீலங்காக்குள்ள வர முடியாது. அப்படி ஸ்ரீலங்காக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா நீங்க ஸ்ரீலங்கால இருந்து திரும்பி மேல எகெயின்ஸ்ட் நீங்க கனடாக்குள்ள போக முடியாது. ஏன்னு சொல்லி நீங்க அகதி அந்தஸ்துன்னு சொல்லி கோரும் போதே நீங்க அங்க நாட்டுல ஸ்ரீலங்கால இருக்கிறான்னு சொல்லி தான் வாரீங்கன்றதை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. இது மிக முக்கியமான ஒரு விடயம். இதுக்கு அடுத்த கட்டமா நான் சொல்ல போற இன்னொரு விடயம் என்ன வந்து ஸ்டூடெண்ட்ஸ் விசாவை போறோம். ஸ்டூடெண்ட்ஸ் விசால நீங்க கனடாக்குள்ள போய் வந்து நீங்க உங்க யூனிவர்சிட்டி செலக்ட் பண்றீங்க. யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணி நீங்க கனடாக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ் விசால வந்துட்டீங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான சில யூனிவர்சிட்டிஸ் வந்து தங்குற இடங்கள் கிடைக்கும். அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான தங்குற இடங்களை நீங்க அரேஞ்ச் பண்ணக்கூடியதா இருக்கும். உங்களுக்கான ஸ்டடிஸ் முடிச்சதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கான விசாவை வந்து நீங்க இன்னும் ஒரு ஸ்டடிஸ், அதாவது வேற ஒரு யூனிவர்சிட்டியில படிக்க போறீங்கன்னு சொன்னா அந்த யூனிவர்சிட்டியால உங்களுக்கான விசா உங்களுக்கு அப்ரூவ் பண்ணப்படுமா இருந்தால் மட்டும்தான் நீங்க உங்களோட விசா ரினியூ பண்ணிக்கொள்ளணும். இல்லைன்னா நீங்க ரிட்டர்ன் வரணும். அதே சந்தர்ப்பத்தில் நீங்க ஸ்டூடெண்ட் விசா 4 வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்க பிஆருக்கு அப்ளை, பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னு சொன்னா அந்த சந்தர்ப்பத்தில் இங்க இருக்கிற பிரச்சனை வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்ல அப்ளை பண்றாங்களுக்கு பெருமளவில் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லைன்னு சொல்லப்படுது. அதுக்கான சந்தர்ப்பம் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஏன்னு சொன்னா பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணி போறீங்க. ஸோ உங்களுக்கு ஃபைனான்சியல் கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது. அப்போ அப்படியான விதத்துல நீங்க திரும்பி உங்க நாட்டுல போய் இருக்கலாம், இருந்து வேலை செய்யலாம்ன்ற சுச்சுவேஷன் இருக்கிற சந்தர்ப்பம் அங்க கருதப்படுது.
இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் விசாலையும் பிஆர் அப்ளை பண்ணி எடுக்கணும். பிஆர் வந்து கிடைக்கிறதுக்கான வழிவகைகளும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசாலையும் இருக்குதுன்றதையும் மிக முக்கியமான விடயம். ஓகே, இதுதான் இந்த கனடியன் விசா தொடர்பான ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் நான் கொடுத்தோம். என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து கனடா விசா தொடர்பான பல்வேறுபட்ட புதிய விடயங்கள், புதிய தகவல்கள் சொல்ல போறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு பல்வேறுபட்ட பயனுள்ள தகவல்கள், புதிய விடயங்கள், புதிய தகவல்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில உங்கள் விடைபெறுவது உங்கள் சசி. நன்றி. இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க.